என்ன ஜானகத்தை இங்க நிக்கிறீங்க?
அது ஒன்றும் இல்லைம்மா, ரெண்டு இட்லி வாங்கிட்டு வர சொன்னேன் என் பேரனை. போனா போனா இவ்வளோ நேரம் இன்னும் ஆளை காணமேன்னு வாசலில் வந்து நிற்கிறேன்.
வெளியிலயா வாங்க விடுறியே? ஏன் ஜானகத்தை வீட்ல எதுவும் செய்யலையா?
வீட்டில் செஞ்சால் ஏமா வெளியில் வாங்க விடுறேன்? ஒரே வயிற்ற பசி, அதனால தான் வாங்க விட்டேன்.
அடப்பாவமே, வயசானவங்க வீட்ல இருந்தா எந்திரிச்சு டக்கு புக்குன்னு ஒரு நாஸ்டா செய்யறது இல்லையா? என்ன செய்யறாத பிரியா, இன்னுமா தூங்குறா உங்க மருமக?
இல்லைம்மா, அவளும் பிள்ளையோட மாரடிக்கிறாள். எங்கே அவன் தூங்கி தொலைகிறான்? நைட்டு விடிய விடிய முழிச்சிட்டு இருந்தா, அதான் இப்போ கண்ணை அசந்து தூங்குறா. சரி, நானும் அவளை ஒன்றும் எழுப்பலை.
விடிய விடிய தூங்கலையா? யாருத்த சொன்னா? நைட்டெல்லாம் ஒரு ஸ்டேட்டஸ்ல போட்டு தள்ளிட்டு கிடக்குறா, அவ்வளோ நேரம் ஆன்லைன்ல இருக்கிறா, போனை நோண்டிக்கிட்டு போனை நோண்டிக்கிட்டு அசதியா இருந்திருப்பா, அதான் காலையில தூங்கிருப்பா போல.
இல்லையே மாலதி, புள்ள வேற கத்திக்கிட்டே கிடந்தான்.
அவன் கத்தி கத்தி தூங்கிருப்பான் தே. இவ போனை விடிய விடிய நோண்டிட்டு இப்பதான் தூக்கமே வந்திருக்கும் அவளுக்கு.